அதுக்கடுத்த கீரை இது வந்து குட்டி தக்காளி கீரை. இப்போ இந்தெல்லாம் இருக்குங்க கீரை. இந்த இருக்குல்ல, இதுதான் போதுமா?
இதுக்கு அது எப்படி பத்தும்?
கொண்டாங்க கீரை.
இந்த கீரையை வந்து மணத்தக்காளி, குட்டி தக்காளி அப்படின்ற பேரில் வந்து சொல்லுவோம். பெண்களுக்கு வந்து இந்த கீரை ரொம்பவே நல்லதுங்க. நமக்கு இந்த மந்த்லி ஒன்ஸ் பீரியட் டைம் வரும்போது இந்த கீரையை நம்ம உணவில் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வயிறு வலி பிரச்சனை வந்து மாறும். நம்ம வயிற்றுல கிருமி இருக்கிறதுனால தான் நமக்கு அந்த மாதிரி டைமில் வந்து வயிறு வலி வருது. ஸோ அது வந்து ரொம்பவே குணமாகும். நான் எவ்ரி மந்த் இதை வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். இந்த கீரை கொஞ்சம் டேஸ்ட் இருக்காது, கசப்பாக இருக்கும். ஆனால் உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஸோ எங்கே பார்த்தாலும் தயவு செஞ்சு இந்த கீரையை வாங்கி உணவில் வந்து சேர்த்துக்கோங்க.
நம்ம அண்ணனோட தோட்டத்தில் தான் இருக்கோம். இது எல்லாமே பீட்ரூட் செடி. இங்கே வந்து பீட்ரூட் செடி தான் போட்டிருக்காங்க. இப்போ போன வாரம் பெஞ்ச மழையில் இங்கே போட்டிருந்தது எல்லாமே ஒரு மாதிரி ஃபுல்லாமே வேஸ்ட் ஆயிடுச்சு. தண்ணியில் அடித்து கொண்டு போச்சு. நிறைய மண்ணும் இறங்கிருச்சு. இது ஃபுல்லாமே பீட்ரூட் செடி. இது வந்து மொத்தமாக ஒரே இடத்துல பாவிடுவாங்க. விதையை வந்து பாவி விட்டுட்டு அது முளைச்சி வரும்போது தனித்தனியாக எடுத்து நடுவாங்க. தனித்தனியாக நடுவாங்க. பீட்ரூட், முட்டைக்கோசு இதெல்லாமே நம்ம தோட்டத்துலேயும் ஒன்ஸ் அப்பான டைம் போட்டுருந்தோம். இதுக்கு கீழே தான் கிழங்கு இருக்கும். தான் இருக்கு பாருங்க கிழங்கு. இது வந்து இந்த தண்ணி மழையில வந்து அரிச்சது. கிழங்கு எப்படி வெளியே இருக்கு பார்த்தீங்களா? இந்த கீரை வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. ரத்தம் நல்லா ஊறும் இந்த கீரை சாப்பிட்டோம் அப்படின்னா. இந்த கீரையை வந்து நம்ம நார்மலாக பொரிச்சு மற்ற கீரையெல்லாம் சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரியே இது வந்து சாப்பிடலாம். கிழங்கும் யூஸ் ஆகும், இந்த கீரையும் யூஸ் ஆகும். இங்க பாருங்க எவ்வளோ அழகா. இது எல்லாமே பீட்ரூட் செடி தான். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. படையப்பாவுக்கு பிடிச்ச இடம் அந்த இடம் தான். இங்கே இருக்க தோட்டத்துல எல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு ஆள் அங்கே போய் ஷிஃப்ட் ஆயிரும். இதில் தான் முட்டைக்கோசு வந்து பெருசாக இருக்கும். அந்த உரம் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? உரம் போட்டு மண் அணைச்சு.